துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் ஆனது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பு என்னென்ன தேதியில் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன மாதிரியான மாற்றம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஏழு நாட்களில் ஏதாவது உங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே பரிகாரங்கள்லாம் பண்ணணும், எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் சொல்லப்படுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் துலாம் ராசியில் என்ன நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் வந்து விருச்சிக ராசியில இருக்கிறாரு, செவ்வாய் வந்து கடக ராசியில் அமர்ந்திருக்காரு, புதன் வந்து விருச்சிக ராசியில நின்றுட்டு இருக்காரு. மேலும் இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன் பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. மேலும் ரிஷபத்தில் வந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு, சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசியில இருக்காரு. மேலும் சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. மீனத்துல ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இந்த வாரத்தில் எந்த ஒரு கிரகத்தின் மாற்றங்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் வந்து இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. தர்மங்கள் மற்றும் அதர்மங்களுக்கு ஏற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய பகவான் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான் தாங்க. அந்த சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவான் இந்த ஏழு நாட்களில் வந்து இரண்டாவது இடத்துல உங்கள் ராசியில அமர்றாரு. இதனால் அவர் என்ன மாதிரியான விஷயத்த உங்களுக்கு ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியிடத்துல உங்களுடைய செல்வாக்கு கொடி கட்டி பறக்குங்க. ஆனாலுமே வீட்டுக்குள்ளே நீங்கள் வீட்டில் பூச்சி போல தான் காணப்படுவீங்க. உங்கள் பேச்சுக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது. அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளுங்க. மேலும் சந்திர பகவானின் இடப்பயிற்சியால் ஏற்றமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. வருமானம் அப்படிங்கிறது பெருகும். பழைய கடனை அடைப்பீங்க. புதிய முயற்சிகளில் இறங்குவீங்க. அந்த முயற்சி கூட உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்து செல்வதற்காக கோர்ட்டு படிக்கட்டை மிதிப்பாங்க. மேலும் உயர்ந்த மனிதர்களின் ஆலோசனையால மன மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அதே போல புதன் பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்க ராசிக்கு வந்து இரண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால ஒன்றுக்கு இரண்டாக லாபம் வரும் என்று ஆசை வார்த்தையை காட்டி உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. அதனால விழிப்போடு நடந்து அதிலிருந்து விடுபட முயற்சி எடுங்க. மேலும் குரு பகவான் வந்து இந்த ஏழு நாட்கள்ல உங்க ராசிக்கு வந்து எட்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால வியாபாரத்துல மிகுந்த எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்றாங்க. அரசாங்க ஊழியர்களை பகைத்து கொள்ளாதீங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் பெறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்க ராசிக்கு வந்து மூன்றாவது வீட்டில் அமராரு. இதனால கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரக்கூடும். மேலும் திருமண நிகழ்ச்சிக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகும். அதே போல சனி பகவான் வந்து இந்த ஏழு நாட்கள்ல உங்க ராசிக்கு ஐந்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீங்க. மேலும் புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. அதே போல ராகு பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல அமர்றாரு. இதனால பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக கடன் வாங்குவீங்க. மேலும் கேது பகவான் இந்த ஏழு நாட்கள்ல பன்னிரெண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால பெரிய மனிதர்களின் சந்திப்பால குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நல்லபடியா சொன்ன தேதியில நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணருண ரோகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதிலுமே வெற்றி பார்ப்பீங்க. தெளிவான மனநிலை இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையில சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலனை பெறுவீங்க. மேலும் செயல்திறன் அதிகரிக்கும். ஆனாலுமே உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலை இருப்பதால கவனமா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நெருக்கடியான சமயத்துல எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது அப்படிங்கிறது தாமதமா இருக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கக்கூடும். உத்தியோகத்துல இருப்பவங்க திறமையோடு செயல்பட்டு நிர்வாகத்தினரால் பாராட்டு கிடைக்க பெறுவார்கள். மேலும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்குங்க. மேலும் பெண்களுக்கு எதிலுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றி பெறுவாங்க. அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே நடக்கும். மேலும் மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு விளையாட்டுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பாடங்களை கவனமாக படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவிகரமாக இருக்கும். துன்பங்கள் விலகும், மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையிலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. பணவரத்து அதிகமாக இருக்கும். இதனால் பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சரஸ்வதியை பூஜித்து வர அறிவு திறமை வெளிப்படுங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்துருப்போங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.